உபாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். உபாகமம் இருபத்தெட்டு பதினஞ்சு வாசி.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
ஆஹ் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் மூலமாய் எங்களை வேதத்தில் உணர்த்தவும், வேதனத்தில் தகப்பனை எங்களை பலப்படுத்தவும், வேத நன்மைகளினால் எங்களை உருவாக்கும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே பேசுங்க, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, நீ செவிகொடாமல் அவர் சத்தத்திற்கு செவிகொடுமாம் செவிகொடாமல் போ போவாயானால் போவாயாகில் இப்போது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும். நம்முடைய வாழ்க்கையில சிலவங்க சொல்லுவாங்க, எங்க குடும்பத்துல நிறைய சாபம் இருக்கு, இல்லை இப்படி ஒரு கட்டு இருக்கு, இந்த மாதிரி போராட்டம் இருக்கு, நெருக்கம் இருக்கு, தரித்திரம் இருக்கு. நல்லா கவனிக்கணும். அப்படி இருக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு வசனத்துக்கு அவங்க கீழ்ப்படுகிறாங்க. வசனத்துக்கு கீழ்ப்படியும் பொழுதே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சாபம் இல்லாமல் வாழ முடியும். ஏன் அப்படின்னா, இயேசுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, கீழ்ப்படியும் பொழுது, அவன் அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அங்க சாபத்தால இருக்க முடியாது. ஏன்னா இயேசுவின் வசனங்கள் நம்மளுடைய சாப கட்டுகளை முறியடிக்கும், தரித்திர கட்டுகளை முறியடிக்கும். நம்ம வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் அது என்ன பண்ணும், மாற்றம். அப்போ நல்லா கவனிங்க, இங்க சொல்லப்பட்டிருக்கு, இந்த வார்த்தைய நீ கேட்கலன்னா மட்டும்தான் உனக்கு என்ன பண்ணும், சாபம் வரும். ஒருவேளை நீ கேட்டன்னா உனக்கு என்ன வரும், ஆசீர்வாதம் வரும். அப்போ உபாகமம் இருபத்தெட்டு ஒண்ணுல இருந்து பதினாலு வரைக்கும் என்ன உண்டாகுது அப்படின்னா ஆசீர்வாதம். பதினஞ்சாவது வசனத்துல இருந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய சாபம், வியாதி வரும், அது வரும், ஆஹ் உன்னுடைய வருமானம் தரித்திரமாவும், உன்னுடைய மிருக ஜீவனம் அப்படி போயிரும், உன் பிள்ளைகள் எப்படி ஆயிருவாங்க, இப்படி நிறைய சாபம் இருக்கும். அப்ப கவனிச்சு பாருங்க, ஆசீர்வாதம் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வசனத்துல இருக்கு, சாபம் அது போக எத்தனையோ வசனத்துல இருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் சில வேளைகள்ல சில சூழ்நிலையை பார்க்கும் பொழுது இது ஒரு சாபம் போல, இல்லை இப்படி ஒரு காரியம் அப்படின்னு. ஆனா நல்லா கவனிக்கணும், எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் வச்சிருப்போம். சிலவங்க பாத்தீங்கன்னா பயங்கரமா ஜெபம் பண்ணுவாங்க, அவங்க ஜெபம் அவ்வளோ அழகா இருக்கும். ஆஹ் பைபிள் வாச வாசிக்கிறதா இருக்கட்டும், கூட்டங்கள்ல கலந்து கொள்றதா இருக்கட்டும், பர்ஃபெக்ட், அவங்கள ஒரு கம்ப்ளைண்ட்னு சொல்ல முடியாது. ஆனா யாரோ ஒரு ஆள் மேல இருக்கிற கோபம், கசப்பு இதெல்லாம் அப்படியே வச்சிருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி ஆள், இப்படி ஒரு நாள் இப்படி பண்ணிட்டாங்க, அதனால நீங்க பேசுவீங்களா? பேசுவேன், என்னன்னா என்ன, அவ்வளவுதான். அவங்க செஞ்ச காரியத்தை மறக்கவே முடியாது. இப்படி நம்மளுடைய உறவுகள்ல இருக்கிற குறைவுகள் கூட நமக்கு கஷ்டத்தையும் பாடையும் துக்கத்தையும் தான் உண்டு பண்ணும். இது கூட பல வேளைகள்ல ஆசீர்வாதத்தை தடை பண்ணும். நிறைய வேளைகள்ல ஆசீர்வாதத்தை வசனத்தை நான் கேட்டுட்டு இருக்கிறதுனால எனக்கு ஆசீர்வாதம் உண்டாகுமானா உண்டாகாது. சாபங்கிற ஒரு தடை, கீழ்ப்படியாம இருக்கிறதுனால உண்டாகிற ஒரு ஆசீர்வாதத்தின் குறைவுகள், இது எல்லாமே நம்ம வசனத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது அந்த தடைகள் உடையும். அந்த அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது தடை அங்க நிற்க முடியாது. எப்படி ஒரு மனிதன் அதிகமா ஜோமன்ன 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 அங்க பாத்தீங்க என்னன்னா அங்க கோபம் இருக்காது, அங்க எரிச்சல் இருக்காது, அங்க பாத்தீங்கன்னா கசப்பு இருக்காது, அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வந்துடும், தாழ்மை வந்துடும், அன்பு வந்துடும். அப்ப நம்மளை கவனிச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில கூட யாரோ ஒருவர் கூட பேசாம இருக்கிறோமா, யாரோ ஒருவரை தப்பா எண்ணம் கொள்றோமா? தப்பா எண்ணம்னு என்னது? இப்ப பாத்தீங்க அப்படின்னா அவங்க நமக்கு விரோதமா ஏதோ செஞ்சிருப்பாங்க, பட் அவங்க மேல கோபம் இல்லை, அவங்கள வந்து நான் வந்து சண்டை போடலை, அதை ஏன்னு கூட கேட்கல, ஆனாலும் மனசுக்குள்ள அந்த எண்ணங்களை எடுத்து போட்டிருக்க மாட்டோம். இப்ப பாருங்க, ஒரு ஆள் வந்து நம்மளை வந்து திட்டி தீர்த்துட்டாங்க, அது வந்து ஒரு லெட்டரா வந்து நம்ம கிட்ட இருக்குன்னு வைங்களேன். ஆனா நான் அவங்க மேல கோவப்படலை. ஆனா அந்த லெட்டரை உள்ள வச்சுட்டு இருந்தா என்ன தோணும்? லெட்டரை பார்க்கும் பொழுதெல்லாம் தோணும், அவங்க என்ன திட்டினாங்க, அவங்க இந்த டேட்ல என்ன திட்டினாங்க. இந்த சின்ன மிஸ்டேக் கூட பல வேளைகள்ல நம்மகிட்ட இருக்கிற நன்மைகள் வரவிடாதபடி அதை என்ன பண்ணிரும், நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய நெருக்கத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். சின்ன சின்ன குறைகள் கூட இல்லாம இருக்கிறதுக்கு நம்மளை ஆயத்தப்படுத்தி கொள்ளணும். சில வேளைகள்ல ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு சொல்லி ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அது நடக்கவே செய்யாது. ரொம்ப கவலைப்படுறோம், ஆண்டவரே எங்கேயோ ஒரு இடத்துல நான் தப்பு செஞ்சுட்டேன், பட் ஆனா எதுன்னே தெரியலையே. அப்ப நல்லா கவனிங்க, ஒரு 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 காரியத்துக்கு ஒரு தடவைக்கு மூணு தடவை அந்த காரியத்தை நம்ம கவனிக்க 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 ஆண்டவரே அதை தெளிவுபடுத்தி விடுவார். இந்த காரியங்கள்ல உங்ககிட்ட குறைவு இருக்கு, இந்த காரியங்களை நீ மிஸ்டேக் செய்யற. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஆசீர்வாதத்துக்கு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுவாங்க, ஆசீர்வாத தடைக்கு காரணம் என்னன்னு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண மாட்டாங்க. ஆசீர்வாதம் உண்டாகணுங்கிறக்காக ஒரு நாள் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே இந்த ஆசீர்வாதம் வராம இருக்கிறதுக்கு என்கிட்ட ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குல்ல, அது மாறுறதுக்கு இல்ல அந்த மிஸ்டேக் அறிந்து அதுல இருந்து ஜெயம் எடுக்க எனக்கு என்ன பண்ணுங்க, கிருபை செய்யுங்கன்னு அதுக்கு உபவாசம் போட்டு ஜெபம் பண்ண மாட்டாங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில நிறைய வேலைகள்ல தடைகள் மாறுவதற்கு ஜெபம் பண்ணணும், தடைக்கு காரணம் என்னன்னு கேட்டு ஜெபம் பண்ண மாட்டோம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த வசனத்துக்கு நீ கீழ்ப்படியலைன்னா உன் வாழ்க்கையில தடை உண்டாகும், உன் வாழ்க்கையில சாபம் உண்டாகும், உன் வாழ்க்கையில நெருக்கம் உண்டாகும். இந்த வசனங்களுக்கு நீ கீழ்ப்படியலை. இப்ப நமக்கு ஆஹ் அந்த இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா மோசேயுடைய அஞ்சு ஆஹ் அஞ்சு நூல், அதாவது பஞ்சாங்கமும் ஆதியாகமம், இந்த காரியங்களை தான் கொடுத்துருக்கு. ஆனா நமக்கு முழு வேதாகமும் கொடுத்துருக்கு. இந்த வேதாகமத்துல எல்லா பகுதியிலும் என்ன பண்ணணும்? கவனமா இருக்கணும், நீதியா இருக்கணும், உண்மையா இருக்கணும். இது ஆண்டவர் நம்மகிட்ட என்ன பண்றாரு? எதிர்பார்க்கிறார். அப்போ அப்படி எதிர்பார்த்து அதை கடைபிடிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில என்ன உண்டாயிரும்? ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிரும். அப்ப எப்பவுமே ஆயத்தப்படணும். மிஸ்டேக் கிளியர். அதான் பாத்தீங்கன்னா அசுத்தமா இருக்கிற இடத்துலதான் சின்ன சின்ன ஸ்மெல் அடிக்கும். வீடு கழுவாம பெருக்காம கிச்சன்ல அப்படியே அழுக்கு பாத்திரம். அதுவே சுத்தமா வச்சு பாருங்க, ஒண்ணுமே இல்லாட்டெல்லாம் அங்க வா, அங்க வந்து அந்த கெட்ட ஸ்மெல்லுக்கு இடம் இல்லை. அதே போலதான் நம்மகிட்ட குறையே இல்லாம வச்சிருந்தா நமக்கு கவலையே இருக்காது, பயம் இருக்காது, ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட சொல்றது, சாபம் இல்லாதபடி வாழ கற்றுக்கொள்ளுங்க. சாபம் இல்லாதபடி வாழ கற்றுக்கொள்ளுங்க. கவலை இல்லாம வாழ கற்றுக்கொள்ளுங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கிற வேதத்தை கீழ்ப்படியாத சில பகுதிகள், வேதமா வேதம் வேண்டான்னு சொல்ற காரியத்தை உள்ளெடுத்து வச்சிருப்போம். அதை நம்ம சரி செய்யும் பொழுது ஒரு பெரிய மாற்றம் வரும். ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோதரிக்கிறோம் பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த வசனத்திற்காக உம்மை துதிக்கிறோம். சாபம் உம்முடைய வேச வசனத்திற்கு கீழ்ப்படியாத போது சாபம் உண்டாகிறது. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையிலையும் சில நன்மைகள், ஆசீர்வாத தடைகள் வராம இருக்கிற காரணம் எங்ககிட்ட இருக்கிற குறைகள். ஆண்டவரே, இதுல வந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும், சுத்திகரிங்க, வழி நடத்துங்க. சாபம் வராமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த ஆசீர்வாத தடைக்கு காரணம் என்னவென்பதை அறிந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த ஸ்தோத்திரி.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.